வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு வழிகளை பின்பற்றினாலே போதுங்க. இரண்டு பரிகாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பரிகாரத்தில் ஏதாவது ஒன்றை செய்தால் கூட உங்களுக்கு நிச்சயம் பலன் கிடைக்குங்க. இரண்டையும் ஒரு நேரத்திலேயே செய்து வரும்பொழுது நிச்சயம் அதற்கான பலன் கூடிய விரைவில் கிடைக்கும். ஒன்று என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் பூஜை செய்கிறோம் இல்லையா, அந்த பூஜையில் நான் சொல்லக்கூடிய ஒரு பொருளை சேர்த்து வழிபாடு செய்தால் போதும். இது ஒரு வழிபாடு, இது ஒரு பரிகாரம். கூடவே கோவிலுக்கு சென்று, அதுவும் நான் சொல்லக்கூடிய இந்த கோவிலுக்கு சென்று அம்பாளிடம் உங்களோட வேண்டுதலை வைத்தீங்க, இந்த வீடு கட்ட வேண்டும் அப்படின்ற வேண்டுதலை வைக்கும் பொழுது கண்டிப்பா அது நிறைவேறுங்க. அது எந்த முறையில அந்த வேண்டுதலை வைக்கணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சொந்த வீட்டில் வாழணும் அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் ஒரு கனவாக இருந்து வருது. கனவு அப்படின்றதோட லட்சியமாகவும் நிறைய பேருக்கு இருக்கு. எப்படியாவது சொந்த வீட்டில் போய் உட்காந்துடணும் அப்படின்ற எண்ணம் எல்லாரோட மனதிலையும் இருக்கு. அதாவது வாடகை வீட்டில் வாழ்றவங்க அத்தனை பேருக்கும் இருக்கு. ஏன் அப்படின்னா வாடகை வீட்டில் வாழ்வது அப்படின்றது அத்தனை சௌகரியமாக இருக்கவே இருக்காதுங்க. வாடகை வீட்டில் வாழக்கூடிய ஒவ்வொருத்தரை போய் நம்ம கேட்டாலும் அவங்க அவங்களோட வேதனையை கதை கதையாக சொல்லுவாங்க. இதனாலேயே பலரும் ஒரு நாள் வாழ்ந்தாலும் சொந்த வீட்டில் நிம்மதியாக வாழணும் அப்படின்ற கனவோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதற்காகவே பலர் பெரும் முயற்சி எடுப்பாங்கங்க. இருந்தாலும் அதற்கான பலன் கூடிய விரைவில் கிடைக்குமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கும். இன்னும் சிலர் கை நிறைய பணம் இருக்கும், நிலம் வாங்கி வச்சிருப்பாங்க, ஆனாலும் அதுல சொந்த வீடு கட்டவே முடியாது. இப்படியான அனைவருக்குமே சொந்த வீட்டில் வாழக்கூடிய அருளை தரக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா அது அம்மன் தான். அம்மன் வழிபாட்டை நம்ம சொந்த வீடு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது சொந்த வீடு வாங்க எப்படி வழிபாடு செய்யணும் அந்த அம்பாலை அப்படின்றத பார்த்துடலாம். இந்த வழிபாட்டை நம்ம ஆலயத்திற்கு போய் தான் செய்யணும், கோவிலுக்கு சென்று தான் செய்யணும். இதற்கு போகக்கூடிய கோவில் என்ன அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய திருவொற்றியூர் வடிவுடையம்மன் ஆலயத்திற்கு செல்லணுங்க. இந்த அம்மனை சித்ரா பௌர்ணமி தினத்துல தரிசிப்பது அப்படின்றது ரொம்பவே விசேஷமா கருதப்படுது. இந்த வடிவுடை அம்மனை எப்படி வழிபாடு செய்தோம் அப்படின்னா சொந்த வீடு கனவு நினைவாக்கி கொள்ளலாம் அப்படின்றத இப்ப பார்க்கலாம். இந்த ஆலயத்தை வெள்ளிக்கிழமை தோறும் மாலை வேளையில அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெறுங்க. அந்த அபிஷேகத்தை நம்ம செய்தோம் அப்படின்னா அது ரொம்பவே நல்லதுங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த அபிஷேகம் செய்யறதுக்கு வசதி இல்லாத பட்சத்துல அபிஷேகத்துக்கு ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுக்கலாம். இதுவுமே எங்களால் செய்ய முடியாது அப்படின்றவங்க அந்த அபிஷேக நேரத்துல ஆலயத்துல இருந்து அந்த அம்மனோட அபிஷேகத்தையும் தரிசனத்தையும் செய்யுங்க. அதுவே ஒரு பெரிய பாக்கியங்க. இப்படி அன்னைய வணங்கும் நேரத்துல என்னுடைய சொந்த வீடு கனவு நினைவாகணும் அப்படின்னு வேண்டுதல் வைங்க. அது நிறைவேறியவுடன், என்னோட கனவு சொந்த வீடு கனவு நிறைவேறியவுடன் பட்டுப்புடவை வாங்கி சாற்றுவதாக வேண்டிக்கோங்க. இது போல மூன்று முறை அப்படி இல்லைன்னா ஐந்து வாரங்கள் தொடர்ந்து அபிஷேக நேரத்துல அன்னையை வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்களோட சொந்த வீடு கனவு நிச்சயம் நிறைவேறுங்க. உங்க கனவு நினைவாகி சொந்த வீட்டுல குடியேறியவுடன் அன்னைக்கு நீங்க வேண்டியது மாதிரியே பட்டுப்புடவை வாங்கி சாற்றி அப்போது நீங்க அபிஷேகம் செய்து அன்னையை வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கை இன்னும் மென்மேல உயர்ந்து கொண்டே போகுங்க. சொந்த வீடு வாங்க அன்னை வழிபாடு மட்டும் போதுமா அப்படின்னா இது கூடவே உங்களோட முயற்சியும் உழைப்பும் சேர்ந்து நம்பிக்கையோட இந்த வேண்டுதலும் நிச்சயம் பலன் தருங்க. எந்த ஒரு பரிகாரத்தையும் நம்பிக்கையோட செய்யும் பொழுது அதுக்கோட பலன் கூடிய விரைவில் கிடைக்குங்க. நம்பிக்கை இல்லாத செய்யும் பொழுது அதற்குரிய பலன் கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. கட்டாயம் சொந்த வீட்டுல வாழக்கூடிய யோகத்தை அந்த அம்பாள் அருள்வாள். இப்ப நிறைய பேர் கேட்பீங்க, இந்த கோவிலுக்கு என்னால் போக முடியாது, நான் சென்னையில இருந்து ரொம்ப தூரத்துல இருக்கேன், ஆனா எனக்கு சொந்த வீடு கட்டணும், அதற்கான பரிகாரம் வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அவங்களுக்கு வீட்டில் இருந்தே நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் இருக்குங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம். இதை செய்தாலும் கூட உங்களுக்கு சொந்த வீடு கனவு நிச்சயம் பலிக்குங்க. சொந்த வீட்டில் வாழக்கூடிய யோகத்தை அந்த அம்பாள் அருள்வாள். அது எப்படி செய்யணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் அம்பாலா பாவித்து இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் பூஜை அறையில இருக்கு அப்படின்னா அது நம்மளோட காமாட்சி அம்மன் விளக்கு. இந்த காமாட்சி அம்மன் விளக்கை நம்ம ஏற்றும் போது நான் சொல்லக்கூடிய சில பொருட்களை சேர்த்து ஏத்துனீங்க அப்படின்னாலே சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகமும் சொந்த வீட்டில் போய் வாழக்கூடிய யோகத்தையும் அந்த அம்பாள் அருள்வாளுங்க. அதை எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம இப்போ தெளிவாக பார்க்கலாம். ரொம்பவே சுலபமானது தாங்க. தேவையான பொருட்கள் ரொம்ப பெரிய பொருட்கள்லாம் கூட இல்லை, ரொம்ப எளிமையான ஒரே ஒரு பொருட்கள் தான். அதை வைத்து நம்ம எப்படி விளக்கு ஏற்றணும், தீபத்தை ஏற்றணும், இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத இப்போ தெளிவாக பார்க்கலாம். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க தினந்தோறும் வீட்டில் விளக்கேற்றும் போது இதை செய்யுங்க. இப்போ எனக்கு ஏற்கனவே வீடு இருக்குங்க, இன்னும் அடுத்தடுத்து நான் நிறைய வீடு கட்டிக்கிட்டே போகணும் அப்படின்றவங்களும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டை செய்யுங்க, இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. ரெண்டு பேருக்கும் ரெண்டு பரிகாரம் சொல்ல போகிறேன். இதில் உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ, இன்னும் நிறைய வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பரிகாரம், எனக்கு வீடே இல்லை, நான் இப்போதான் ஒரு முதல் வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பரிகாரங்க. உங்கள் வீட்டில் தினமும் விளக்கேற்ற பழக்கத்தை முத கொண்டு வரணும். விளக்கு ஏற்றுவது அப்படின்றது எவ்வளவு நல்லது தெரியுமா? எவ்வளோ வேலை இருந்தாலும் அதை ஒரு நிமிஷம் இரண்டு நிமிஷத்தை இந்த விளக்கேற்றுவதற்குன்னு ஒதுக்கி கண்டிப்பாக விளக்கேற்றி வழிபாடு செய்யறது அப்படின்றது நம்மளோட குறைகள் எல்லாத்தையும் போக்கிடுங்க. அதனால தினமும் விளக்கேற்றும் பழக்கத்தை முதல்ல வரவழைக்கணும். அப்படி விளக்கேற்றும் போது நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்கானது கஜலட்சுமி விளக்காக இருக்கணும், காமாட்சி அம்மன் விளக்காக இருக்கணுங்க. இந்த மாதிரி இந்த இரண்டு விளக்காக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க, சிறப்பான பலனை தரும். விளக்கை சுற்றி நம்ம அலங்காரம் செய்துக்கலாம். அதாவது விளக்குக்கு அடியில் நம்ம தட்டு வைப்போம்ல, தட்டில் பூக்களால் அலங்காரம் செய்வது அப்படின்றதும் ரொம்ப நல்லது. இப்போ விளக்குக்கு மேலே விளக்கிற்கு பூ வைக்கணும் இல்லையா, அந்த மாதிரி விளக்குக்கு பூ வைத்து அலங்காரம் செய்வது அப்படின்றதையும் கண்டிப்பாக செய்திடுங்க. அதுக்கப்புறம் நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ உங்ககிட்ட எது இருக்கோ அதை ஊற்றி தீபம் ஏற்றணும். இப்போ நெய் ஊற்றிட்டீங்க, பஞ்சுத்திரி போடணும். பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுவது நல்லது. ஆனால் அந்த பஞ்சுத்திரி எப்படி போடணும் அப்படின்னா, இரண்டு திரிகளை ஒன்றாக திரித்து திரியாக்கி தீபம் போடுவது அப்படின்றத கண்டிப்பாக செய்யுங்க. இப்போ பரிகாரத்தை பற்றி பார்த்துடலாம். இப்போ தீபத்தை நம்ம ஏற்றுறோம் இல்லையா, இப்போ உங்களுக்கு வீடே இல்லை, ஒரு வீடு கூட இல்லை, சொந்த வீடு அப்படின்றவங்க இந்த விளக்கு ஏற்றுனதுக்கு அப்புறம் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. ஐந்து ரூபாய் நாணயம் அப்படின்றது தான் இந்த பரிகாரத்திற்கு முக்கியமான பொருள். அதை விளக்கிற்கு அடியில், அதாவது நம்ம ஒரு தாம்பாளத்தட்டு வைத்து அதுக்கு மேலே தான் விளக்கு ஏற்றுவோம். விளக்கை வைத்து விளக்கை அமர வைத்து விளக்கேற்றுவோம். அந்த தாம்பாளத்தட்டுக்கு மேலே இந்த ஐந்து ரூபாயை வைத்து அதற்கு மேலே நீங்கள் இந்த காமாட்சி அம்மன் தீபத்தை ஏற்றுங்க. காமாட்சி அம்மன் அதுக்கு மேலே வைத்து தீபத்தை ஏற்றுங்க. சொந்த வீடு இல்லாதவங்க மட்டும் இந்த மாதிரி செய்யுங்க. இப்போ சொந்த வீடு இருக்கு, மேலும் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதே ஐந்து ரூபாய் நாணயத்தை அடிப்பக்கம் வைக்காதீங்க. அதாவது காமாட்சி அம்மனுக்கு அடியில் வைக்க தேவையில்லைங்க. விளக்கு ஏற்றும் போது விளக்கு ஏற்றும் இல்லையா, எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றும் இல்லையா, அந்த எண்ணெய் ஊற்றக்கூடிய இடத்துல வச்சிருங்க. அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றி நீங்கள் வீடு கட்டணும் அப்படின்ற வேண்டுதலை வைங்க. இது போலவே தினமும் தவறாமல் செய்து வரும்பொழுது உங்களுக்கு கட்டாயம் சொந்த வீட்டில் வாழக்கூடிய பாக்கியத்தை உண்டாக்கி தருங்க. வெறும் ஐந்து ரூபாய் நாணயத்தில் நம்மளுடைய மிகப்பெரிய வேண்டுதல் விரைவாக நிறைவேறும் அப்படின்னா நம்மளால் நம்பவே முடியாது. இந்த நாணயத்தை வைத்து நீங்கள் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது அதுக்கு நிச்சயம் பலிக்குங்க. இந்த நாணயத்தை எப்பொழுது மாற்றணும் அப்படின்னு கேட்பீங்க. இந்த நாணயத்தை நீங்கள் மாற்றவே தேவையில்லைங்க. உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும் வரை எப்பொழுதெல்லாம் விளக்கேற்றுறீங்களோ அப்பொழுதெல்லாம் இந்த நாணயத்தை விளக்குல தொடர்ந்து வச்சுக்கிட்டே வாங்க. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உங்களோட பிரார்த்தனைகள் கூடிய விரைவில் நிறைவேறுங்க. வேண்டுதல் நிறைவேற ஒரு ரூபாயை முடிந்து வைத்தாலும் அதை மனதார தெய்வங்கள் ஏற்றுக்கொள்ளும். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படின்னு எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம உண்மையான பக்திக்கு எல்லா தெய்வங்களும் துணையா நிற்குங்க.
உங்களோட வீடு கட்டும் எண்ணம் ஈடேற தினமும் இதே மாதிரி நம்பிக்கையோட செய்து வாங்க. இந்த பரிகாரம் ரொம்பவே எளிமையான பரிகாரம், வீட்டில இருந்து செய்யக்கூடிய பரிகாரம். இந்த இரண்டு பரிகாரமுமே நல்ல பலனை கொடுக்கக்கூடியதுங்க. இதுல எந்த பரிகாரத்தை நீங்க செய்ய போறீங்க அப்படின்றத எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.